கடலை தின்னு கடலை தின்னு நிலக்கடலையை அள்ளி தின்னு, கடலை தின்னு கடலை தின்னு நிலக்கடலையை அள்ளி தின்னு, அள்ளி தின்னும் போதிலே கட்டி வெல்லம் சேர்த்து தின்னு, பித்தம் ஒன்றும் செய்யாது, கடலை தோலி நல்லது, இந்த கடலை தோலியோடு சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த நிலக்கடலை உருண்டை செய்ய சொல்லித்தரேன். இது என்னங்க கடைக்கு போகிறோம் ஒரு நிலக்கடலை உருண்டை வாங்கிடுறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதெல்லாத்தையும் விட நீங்களே வீட்டில் வேர்க்கடலை வாங்கி அதை வறுத்து அந்த தோலியை புடைச்சி வெள்ளைப்பாகு வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா பிள்ளைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இந்த வாங்கி கொடுக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? அவன் சர்க்கரை பாகை போட்டுருவாங்க. வெள்ளைப்பாகில் செஞ்சாதான் உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி நான் உங்களுக்கு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்குறேன். என்னெல்லாம் இதுக்கு வேணும்? முதல்ல நல்ல நிலக்கடலை, சொத்தை இல்லாத நல்ல விளைஞ்ச நிலக்கடலை. அப்புறம் வெல்லம், சுக்கு பொடி. இந்த சுக்கு பொடி எதுக்குன்னு கேட்டாக்கா, இந்த நிலக்கடலையும் பித்தம் வெல்லம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு வயிறு கடமுடாங்குங்கிறதுக்காக தான் சுக்கு பொடியும் போட்டு அந்த உருண்டையை பிடிக்கிறது. இப்போ முதல்ல இந்த நிலக்கடலையை வறுத்துக்கிடுவோம். சட்டி சுடவும் இந்த நிலக்கடலையை அதில் போட்டு கைவிடாமல் வறுக்கணும். இலுப்பச்சட்டியில் போட்டு சுட வச்சு இது தோலை உரிச்சிட்டு நல்லா கையால் தேய்ச்சி விட்டுட்டு புடைக்கணும். இந்த மாதிரி நிலக்கடலையெல்லாம் வறுக்கிற போது நல்லா அடி சட்டி கனமாக இருக்கணும். மெல்லிசாக இருக்கிறத வச்சிங்கன்னா ரொம்ப காந்திரும். இப்படி வறுத்து போட்டதை லேசாக சூடு இருக்கும்போதே இப்படி கையால் தேய்ச்சி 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 விடணும். இப்போ அந்த நிலக்கடலையை வறுத்தோம், கொஞ்சமாக அடுப்பில் வறுத்தோம். வறுத்துட்டு அதோட தோலியெல்லாம் எடுத்து புடைக்கிறா யாரு? என் முத்து பேச்சு. இப்போ நான் அந்த வெள்ளை பாக வச்சுருவோம். வெல்லத்தை நல்லா முணுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கரையட்டும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா அது ரொம்ப நேரம் ஆகும் அந்த பாகு பிடிக்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இளகட்டும். அதுலேயும் கல் மண் இல்லாமல் இருக்கணும். நல்லா கரைஞ்சிருச்சுன்னா ஒரு வாட்டி இதை கூட வடிகட்டிட்டு திருப்பி வைக்கலாம்.
இந்த வெள்ளைப்பாகு பதம் எப்படி பார்க்கறதுன்னு சொல்லித்தாரேன். இப்போ இது நல்லா கெட்டி கம்பியாக வரும், வாசம் அடிக்கும். அதை எடுத்து இந்த பச்சை தண்ணியில் கொஞ்சம் விட்டோம்னா, அதை அப்படியே எடுத்தோம்னா உருட்டை வரும். அப்போ தான் அடுப்பை அணைச்சிட்டு இந்த நிலக்கடலை பருப்பை போட்டுறணும். முன்னால் போட்டால் சொத சொதான்னு போயிடும். ரொம்ப போட்டிங்க பாகு பாத்திரத்தோட ஒட்டிக்கும். இப்போ இந்த வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு, கரைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ இது நல்லா கொதிக்கும் போது எடுத்து இந்த தண்ணியில் ஊற்றி பார்ப்போம். இந்த பாகு வாசனை தெரியும் நமக்கு. இந்த கண்ணாடி வளவி மாதிரி வரும். இந்த இந்த பாகு நல்லா வந்துருச்சுன்னா ஆ இப்போ ஓரளவுக்கு உருட்டை வருது. இப்போ எப்படி இருக்கும்னா, கடலை பருப்பு போட்டால் இந்த கடலை உருண்டையை பிச்சோம்னா ஜைன்னு வரும். இல்லாட்டி கல் இந்த கம்பர் கட்டு சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். இதுதான் சரியான பதம். இப்போ இதில் நிலக்கடலையை போட்டு அதில் இந்த சுக்கு பொடியை போட்டுறணும். இல்லைன்னாக்கா இது வாயு சேர்ந்துக்கும். இந்த வாயுக்கு சுக்கு நல்லது. ஆகையினால சுக்கு பொடியும் போட்டுட்டு, முத்து பேச்சி கொண்டாப்ல இவ்வளோ செஞ்சுட்டு வந்திருக்கா. இந்த கடலையோட மூக்கெல்லாம் போடக்கூடாது, அது தெரியல, அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கா. இந்த கடலைக்குள்ள ஒரு சின்ன மூக்கு இருக்கும்ல, அதெல்லாம் போடக்கூடாது. ம் இது கொஞ்சம் ஆறவும் நல்லா எடுத்து கையில் இப்படி எண்ணெயை தொட்டுக்கிட்டு இப்படி இப்படி நல்லா எடுத்து சின்ன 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 உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஸோ அதான் என்ன சொல்கிறேன், வெல்லத்தை ஆறு வெல்லமே ஆறு, நான் உருண்டை உருட்டணும் ஆறு. ஆறுன உடனே உருட்டிடுறேன், இருங்க. அப்பா இப்படியே எல்லாத்தையும் இப்போ உருண்டை பிடிச்சிட போகிறேன். பிள்ளைங்களுக்கு எப்போ வேணுமா கொடுக்கலாம். இந்த வேர்க்கடலையை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணியை குடிக்கக்கூடாது, அப்புறம் பாத்ரூமுக்கு ஓடுவீங்க. வேர்க்கடலையை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் தண்ணி குடிக்கணும். பித்தத்துக்கு நல்லதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு சூப்பரானது. இதையும் சாப்பிட்டுட்டு இஞ்சி எலுமிச்சம்பழத்தை ஜூஸை புழிஞ்சு கொடுங்க, அந்த பித்தம் இது சமனமாக்கிடும்.
மக்களே, எனக்கு இதெல்லாம் வந்து சொல்லித்தரணும்னு ஏன் ஆசைன்னு கேட்டால், இதெல்லாம் வீட்டில் செய்யலாங்கிறத உங்களுக்கு சொல்லணும் இல்லை.